ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமாகிய எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வரும் எங்கள் அன்பு தகப்பனே, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காதவரே, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை தூக்கி சுமக்கிறவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய நாமத்தை துதித்து பாடி ஆராதித்து பாடி நன்றி சொல்லி பாடி உம்மிலே அக்களித்து அகமகிழ்ந்து களிகூர உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் ஐயா. இந்த நாள் தொடங்கிய நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை அப்பா. நாங்கள் உம்மை தேடினாலும் தேடாவிட்டாலும் அப்பா, உம்மை எங்களுடைய கண்கள் நோக்கி பார்த்தாலும் நோக்கி பார்க்கவில்லை என்றாலும் உம்முடைய கண்கள் எங்களை நோக்கி பார்ப்பதற்காக நன்றி. இரக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நீர் நோக்கி பார்த்து எங்கள் தேவைகளை சந்திப்பதற்காய் நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை நீர் ஆயத்தப்படுத்துவதற்காய் நன்றி. எல்லா போராட்டங்களிலும், எல்லா பலவீனங்களிலும், எல்லா இயலாமைகளிலும், எல்லா சோர்வுகளிலும் பலன் தருவதற்காய் நன்றி. ஆற்றலை தருவதற்காய் நன்றி. எங்களுக்காய் போராடுவதற்காய் நன்றி. சாத்தானின் கோட்டைகளை முறியடிப்பதற்காய் நன்றி. எங்கள் அதிகப்படை தேவைகளை சந்திப்பதற்காய் நன்றி. தாயை மறந்தாலும், தகப்பன் மறந்தாலும், எங்கள் உறவுகள் மறந்தாலும், நம்பின மனிதர்கள் கைவிட்டாலும், எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், எங்கள் சார்பாகவே இருந்து எங்களோடு கூட இம்மானுவேலாய் உடன் பயணிக்கிற தெய்வமாய், நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடிக்கிற தெய்வமாய், எல்லா சூழ்நிலையிலும் எங்களை நெருக்கி நெருக்கி எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாய், எங்களை காண்கிற தெய்வமாய், காக்கிற தெய்வமாய், எங்களை எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரை நீர் தப்புவித்து எங்களை தாங்கி சுமக்கிற தெய்வமாய் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரப்பா. உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும் அப்பா? நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை மகிமையாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிற எங்கள் நல்ல தகப்பன், நாங்கள் நடப்பது, நாங்கள் படுப்பது, நாங்கள் எழுவது, எங்கள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்படுவது முன்பதாகவே அதையும் கூட நீர் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். எங்களை பற்றிய உம்முடைய அறிவும் எங்களை பற்றிய உம்முடைய அறிவும் எங்களுக்கு வியப்பாய் உள்ளது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறவர், படுக்கையில் நாங்கள் வடிக்கும் கண்ணீரை இருக்கிறவர், இருதயத்தில் நாங்கள் அனுபவிக்கிற போராட்டங்களை அறிந்திருக்கிறவர், எங்கள் சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கிறவர், எங்களுக்கு உண்டானவை யாவற்றையும் அப்பா உம்முடைய ஆளுகைக்குள் வைத்திருக்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சிங்காசனத்தை வீற்றிருக்கிற தெய்வம், என்னை உம்முடைய ஆளுகைக்குள்ள வைத்திருக்கிற தெய்வம் அப்பா, விண்ணகத்தை உம்முடைய அரியணையாக்கி மண்ணகத்தை உம்முடைய கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தெய்வம், மரணத்தை வெற்றி கொண்ட தெய்வம், சாவை முறியடித்த தெய்வம், எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து ஆழ்கடலில் தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போலவே எங்களை ஏற்றுக்கொள்ள இரண்டு கரங்களையும் விரித்து எங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாடுகளுக்காகவும் வேதனைகளுக்காகவும் நன்றி. குறிப்பாக இன்றைய நாளில் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாக இருக்கிறீர். வாரிவில் எங்களோடு கூட இரண்டர கலந்திருக்கிற தெய்வமாக இருக்கிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. பிற இனத்தார் இதோ மிகுதியாக வாழ்ந்த தீர் சீதோன் ஆகிய பகுதிகளுக்கு நீர் செல்கின்றீர். உம்மை பற்றியும் நீர் பேய்களை ஓட்டியதை பற்றியும் கேள்விப்பட்ட அந்த கானானிய பெண்மணி பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருந்த தன்னுடைய மகளிடமிருந்து பேயை விரட்ட வேண்டும் என்பதற்காக உம் அண்டை வருகிறார். அப்பா, அவ்வாறு செல்லுகிற அந்த கானானிய பெண்மணி உம்மை பார்த்து ஐயா என்று 3 முறை சொல்வதை நாங்கள் வாசிக்கின்றோம். ஒருவரை ஐயா என்று அழைப்பது அழைக்கப்படுபவர் மீது அழைப்பவருக்கு இருக்கும் மரியாதையும் தாழ்ச்சியும் எடுத்து காட்டுகிறது. கானானிய பெண்மணி அப்பா உம்மை ஐயா என்று அழைப்பதன் மூலம் அப்பா உம் மீது தனக்கிருந்த மரியாதையும் அதே நேரத்தில் தன்னிடத்தில் இருந்த தாழ்ச்சியையும் எடுத்து கூறுபவையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஐயா தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், எனக்கு உதவியருளும் என்று அழைத்த பொழுது இதோ நீர் அவரை கண்டுகொள்ளவில்லை. உம்முடைய சீடர்களோ உம்மை நோக்கி அவரை அனுப்பிவிடுமாறு வேண்டுகிறார்கள். அந்த பெண்மணி மனம் தளர்ந்து போகாமல் உம்மை பின் தொடர்ந்து கொண்டே வருவதை நாங்கள் பார்க்கிறோம். பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று நீர் சொல்கின்ற பொழுதும் கூட அந்த பெண்மணி தங்கள் உரிமையாளர் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டி தின்னுமே என்று சொல்லுகிறார். தன்னையே தாழ்த்துகிறார், தன்னையே ஒரு நாய்க்கு சமப்படுத்துகிறார். அப்படியாக தாழ்ச்சியையும் நம்பிக்கையும் கண்டு மெய் சிலிர்த்து கொண்ட நீர் இதோ நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று சொல்லி நம்பிக்கைக்கு கைமாறாக அந்த மகளுடைய செபத்திற்கு பதில் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய கண்டுகொள்ளாமை, சீடர்களுடைய உதாசீனம் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த கானானிய பெண்மணி நம்பிக்கையோடும் தாழ்ச்சியோடும் உம்மை பற்றி கொண்டிருந்தார். அப்பா, உம்மண்டை வரும் பொழுது, உம்மை பற்றி கொள்ளும் பொழுது, உம்மை பிடித்தால் தோ என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்று சொல்லி, என் சூழ்நிலை மாறும், எனக்கு சுகம் கிடைக்கும், என் பிள்ளைக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி மகள் நம்பினாள், விசுவசித்தாள், சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொண்டாள், சாட்சியாக மாறினாள், உமக்காக எழும்பி பிரகாசித்தாள். ஆமாண்டவரே, தாழ்ச்சியை எதிர்பார்க்கிற தெய்வம் நீர் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும், அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை என்று சொல்லி சீராக் 35:17 நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து வேண்டுகின்ற பொழுது மிகுந்த தாழ்ச்சியோடு எங்களையே வெறுமையாக்கி வேண்ட, எங்களையே வெறுமையாக்கி உம்மை மட்டுமே மகிமைப்படுத்தி, இதோ நாங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கிறது எல்லாம் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் என்பதை உணர்ந்து அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு, தாழ்ச்சி நிறைந்த இருதயத்தோடு இதோ உம்மை பற்றி பிடித்துக் கொள்ள எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பதில் கொடுப்பீராக. பரலோகத்தினுடைய பல கதவுகள் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்காகவும் திறக்கப்படுவதாக. வாழ்க்கையில் போராட்டங்களோடு, தோல்வி மனப்பான்மைகளோடு, ஏமாற்றங்களோடு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு, கைவிடப்பட்ட நிலையோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய சுகத்தையும் உம்முடைய பலனையும் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற உலகத்திற்குரிய காரியங்களும் உடலிலும் உள்ளத்திலும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களும் வியாதிகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானம் சந்தோஷம் தங்குவதாக. ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் உம்முடைய தெய்வீக அன்பு குடிகொள்வதாக. அப்பா எதையோ குறித்து கவலையோடு கலக்கத்தோடு வெறுமையோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் திறக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், மறைத்து வைத்திருக்கிற ஒளித்து வைத்திருக்கிற எத்தனையோ விதமான போராட்டம் நிறைந்த சூழ்நிலைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கு பார்த்தாலும் தீமையின் ஆதிக்கங்களும் இயற்கை அசம்பாவிதங்களும் நிறைந்திருக்கிற எங்களுடைய சமுதாயத்தில் உம்முடைய பிரசன்னம் தங்க வேண்டுமாய், உம்முடைய அமைதியும் உம்முடைய ஆறுதலும் எங்கள் உள்ளங்களிலும் எங்கள் இல்லங்களிலும் குடிகொள்ள வேண்டுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அன்றாடம் உம்மையே நம்பி இருக்கிறார்கள். இன்று எனக்கு பதில் வரும், இன்று என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடு எல்லா விதமான பாரங்களோடும் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக, சுகம் தருவீராக. உம்முடைய சுகம் தரும் பிரசன்னம் திரவல்ல ஒவ்வொருடைய குடும்பத்திலும் தங்குவதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற இருள் நிறைந்த சூழ்நிலைகள், இருதயத்தில் இருக்கிற ஏமாற்ற உணர்வுகள், தோல்வி மனப்பான்மைகள், இழப்புகள், இருதயத்தில் இருக்கிற நிந்தை அவமானங்கள், அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா போராட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யாவற்றையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு உம்முடைய கருணைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மன்னியும் ஐயா. அப்பா நாங்கள் செய்த எல்லா தவறுகளையும் மன்னித்து உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய அன்பினாலும் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து இந்த இரவு வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா அவருடைய இருதயத்திலிருந்து எழும்புகின்ற விண்ணப்ப ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுத்து நீர் ஒருவரே உயிருள்ள கடவுள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி உம்முடைய மகிமை நீர் வெளிப்படுத்துவீராக. அப்படியாக ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்கள் எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் தங்குவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்படியாக மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் அனுபவித்து விட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இயற்கை அசம்பாவிதங்களால் உடைமைகளையும் உயிரையும் உறவுகளையும் இழந்து நிற்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், இணைய முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், என்னோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் பரலோகம் திறக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்குவதாக. அப்படியாக எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளும் தந்திரங்களும் மந்திரங்களும் முறியடிக்கப்பட்டு உடைய ரத்தத்தினால் அபிஷேகம் பெற்று உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய கரத்துல உம்முடைய மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.